பார்க்காது, சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம், ஆசையெல்லாம் கல்வியெல்லாம் உங்களுக்கு செல்வம் இருக்குது வாடா. பூங்காற்றில் உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன், அதன் மேல் ஒளி உனக்காக தேடி பார்த்தேன். என் விழி காயும் முன்னே என் கண்ணில் ஏதேதோ ஏதே பூங்காற்றில் உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன், அதன் மீது வெளி. காட்டின் அலைவரிசை கேட்கிறதா? ஒரு வார்த்தை ஆயிரம் இருந்ததா? கண்ணீர் தீபங்களே ஏதோ ஹாய் நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சீன கோயில் இருக்குது சரிங்களா? அது சீன கோயில். என்ன தெரியுது? ஒன்றுமே தெரியல, இருட்டா இருக்கு. கிட்ட போய் பார்க்கங்களா? கிட்ட பார்க்கணும். இது சீனா கோயில் தான். ஓகே, என்னென்ன செம்மையாக இருக்குங்க. ஆனா hi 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 Tamil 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 hi going. ஐயம்மா சகிம்லாம் இல்லைங்க.
காட்டின் இன்னைக்கு தாங்க last day, my last day in campus, my last day. இன்னைக்கு ஒரு நாள் தான் இங்கே இருப்பேன். நாளைக்கு கிளாங், ஐ அம் கோயிங் டு கிளாங். அதான் அடுத்த வேலை. இங்கே வேலை வித் ட்ரோவசெச் வேலை முடிஞ்சு போக வேண்டியதான். என்னங்க மனுஷ வாழ்க்கை, மயிறு மாரி இருக்கு, மண்டைக்கு ஏறுது. இருக்கு மாவும் பிரச்சனை இல்லை, ஆயிரத்தி பிரச்சனை இருக்கு. அவ்வளோ டென்ஷனு, பிபி சுகர்லாம் ஏறுது. சி. எல்லாருக்கும் வணக்கம். மெசேஜும் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம். வாங்க, எனக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குங்க, தலையை தான் வலிக்குது. உயிரை நெஞ்சோடு அள்ளி நீதான் இன்னும் ஆடி ஓடும் துணிவா. பூங்காற்றில் உன் சுவாசத்தில் தனியாக தேடி பார்த்தேன். வணக்கம் தம்பி, எங்க அது எங்க? வணக்கம் தம்பி, எங்க வாக்கிங்? எங்க வாக்கிங்கா? வாக்கிங்க கடைக்கு போறேங்க. நான் ரூம்லயே உட்காந்து கொஞ்சம் போர் அடிக்குது, டயர்டா இருக்கு. அதனால கொஞ்சம் வாக்கிங் உஸ்மான் மட்டும் சாப்பிடல. அதுக்கு முன்னாடி கடையில சும்மா பாக்கு பாக்குன்னா நீங்க பார்க்குற மாதிரி அந்த அந்த போதை பொருள் பாக்கு கிடையாது, நிஜாம் பாக். பல்லு மர மரம்னு இருக்க மாதிரி இருக்கு காலையிலேருந்து. அதான் நிஜாம் பாக்கு கொஞ்சம் பக்கத்தில் இங்கே இந்தியன் சீனா கடையில் இருக்குது. அதான் ஒரு வெள்ளிக்கு மூணு பாக்கு. ஊரில் ஒரு ரூபாய்க்கு வாங்கினா ரெண்டு பாக்கு, இப்போ ஒரு ரூபாய்க்கு இருக்காங்க. ஒரு காசுக்கு பார்த்தா பதினெட்டு ரூபான்னு வச்சுங்களேன், ஒரு வெள்ளிக்கு பதினெட்டு பாக்கு கொடுக்கணும். ஆனால் இவங்க கொடுக்குறது ஒரு வெள்ளிக்கு மூணு பாக்கு தான் கொடுக்குறாங்க.
இப்போ எவ்வளோ லாபம்? அவங்க தான் லாபம். இருந்தாலும் ஏன் வாங்குறேன்? என்ன பண்ணுறது? பல்லு கேட்க மாட்டேங்குது. பல்லு சும்மா இருக்க மாட்டேங்குது. ஏதாச்சும் கடிச்சிக்கிட்டே இருக்க சொல்லுது. அதுக்காக எங்க என்ன ஊர்? எனக்கு என்ன ஊருங்க? எனக்கு வந்து ஊர் சொன்னால் உங்களுக்கு தெரியுங்கன்னு தெரில, நான் சொல்கிறேன். எனக்கு வந்து சொந்த ஊர் திருவாரூர். முன்னாள் பிறந் முதலமைச்சர் மு கருணாநிதி அவர் பிறந்த ஊருங்க அது. அவர் பிறந்த ஊர்னா அவங்க அம்மா பிறந்த ஊர் காட்டூர். காட்டூர் அது என் என் அந்த ஊர் தான் அது. அந்த ஊர் பக்கத்துலலாம் எங்கள் ஊரும் திருவாரூர். சிங்கப்பூரா? ஐயோ, சிங்கப்பூர் சிங்கப்பூர்லாம் இல்லைங்க, மலேசியாங்க. சிங்கப்பூர்ல இருந்தா நாயா இருக்கேன். ம் வேலைக்கு நாயா அலையிறேங்க. சிங்கப்பூர்னா பரவாயில்ல, அதே ஒரு வேலை பார்த்தோமா ஜம்முன்னு சம்பாதிச்சமானு. மலேசியாவில் வந்து ஒவ்வொரு இடத்தையும் போக வேண்டியதாக இருக்கு. என்ன பொழப்பு, எதை நோக்கி போயிட்டுக்குன்னே தெரியல. வந்துட்டேங்க கடைக்கு போகணும். தம்பி வர சிகரெட் வாங்கிட்டு சொன்னான். எனக்கு என்னது டேனியலே கீனியெல்லாம் சொன்னான். ஓ, அது வாங்கணும். அது சிகரெட் சிகரெட்டா சிகரெட் டேனியல் டேனியல் சிகரெட் ரெண்டு வாங்கணும். நான் அடிக்க மாட்டேன். ஆ டேனியல் ரெண்டு டேனியல் டேனியல் சிகரெட். ஆ எவ்வளோது?
ரெண்டு வெள்ளி நாற்பது.
ரெண்டு வழி நாற்பது காசு. கோசமா? கோசம்லாம் இல்லைங்க. கோசமாக இருந்தாலும் சரி, பர்மிட் வச்சுருந்தாலும் சரி, யாரு வேலை தரா? ஏங்க எல்லாம் பேசிக் சேலரி எல்லாம் போனது கேட்டால் பேசிக் சேலரி வாங்கிக்கிறியா, பேசிக் சேலரி வாங்கி என்ன பேசிக் சேலரி ஒரு நாளைக்கு ஐம்பத்தாறு ரூபாங்க. ஐம்பத்தாயிரம் வச்சு என்னங்க பண்ண முடியும்? அதுங்க என்ன மானங்கண்ட பொழப்பா இருக்கு. என்ன பொழப்பு.
Atas pangkalan tentera Amerika Syarikat di Qatar. Wisma Putra menasihati rakyat Malaysia di Qatar agar sentiasa waspada serta mematuhi arahan keselamatan pihak berkuasa tempatan.
திகா
Mereka juga diminta kekal berhubung dengan Kedutaan Besar Malaysia di Doha untuk mendapatkan maklumat serta nasihat terkini.
Lima.
Wisma Putra terus memantau rapat situasi semasa.
Okay, thank you.
Manakala rakyat Malaysia yang merancang melakukan perjalanan diminta menyemak maklumat terkini mengenai status penerbangan masing-masing.
ஐயோ, அரபு தேசமா? ஐயோ, ஏங்க நீங்க வர? இங்க உள்ளவே சம்பாதிச்சு கொடுக்க முடியல, இல்ல அரபு தேசம். ஏங்க ஏங்க நீங்க இங்க உள்ளேயே களி களி ஊத்துறா. என்ன சொல்றது? ஐயோ, நம்ம லைவ் போடும் போதாங்க ஏதாச்சும் போன் வரும். ஐ ஓகே, இருங்க திரும்பி வரேன். ஆ, வேலை கிட்ட போன் அடிச்சாரு.